வணக்கம். சென்னை ராஜரத்தினம் மைதானம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர்கள் சங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாள் முழுவதும் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்க தலைவர் மு. சீனிவாசன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கடந்த மார்ச் மாதம் புதுக்கோட்டை பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட முடிவு யாதெனில், TNPSC மூலம் நியமனம் செய்யப்பட உள்ள JTO பணியிடங்களை DGT வழிகாட்டுதல் படி விகிதாச்சாரத்தில் நியமிக்கப்பட வேண்டும். பணிமனை உதவியாளர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். தமிழக முதலமைச்சர் அவர்களின் தேர்தல் கால வாக்குறுதிப்படி PPP மற்றும் COE திட்ட தொகுப்பூதிய பயிற்றுநர்கள் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். 2005ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த பணிமனை உதவியாளர்களின் தொகுப்பூதிய காலத்தை பணி வரன்முறை செய்ய வேண்டும். பதவி உயர்வு மற்றும் காலமுறை இடமாறுதல் கலந்தாய்வு முறையில் வழங்க வேண்டும். MSDE வழிகாட்டுதல் படி சான்றிதழ்தாரர்களுக்கு முதல்வர் பதவி உயர்வு வழங்க வேண்டும். எங்களது கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். எங்களை அழைத்து அமைச்சரும் அதிகாரிகளும் பேச வேண்டும். எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்றும், இல்லை என்றால் முற்றுகை போராட்டம் நடத்த வேண்டிய சூழலில் நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம் என்று அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தனர்.